Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். SBI குறைஞ்சபட்ச நேர்மையை எதிர்பார்க்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் விசாரணையின் போது தெரிவிச்சிருக்காங்க. ஏன் தொடர்ந்து SBI காலதாமதம் படுத்திட்டு இருக்காங்கன்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நியாயமான காரணங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. என்ன காரணம்னா, எலக்ட்ரல் பாண்டுங்கிறது டிரான்ஸ்பரன்சிக்காக தான் எலக்ட்ரல் பாண்டு சிஸ்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆயிட்டு, பட்டனை தட்டுனா எல்லாமே விவரம் தெரியும். டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் இருக்கும்போது state bank உடனே அந்த டீட்டெயிலை கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு 4 மாதம்? இப்போ த்ரெஷ்ஹோல்டு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒருத்தருக்கு வருமானம் இருக்குன்னு சொன்னால் அதை பேங்க்ல போய் என் பேரை போட்டு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இவருக்கு டிரான்சாக்ஷன் ஆயிருக்கான்னு அடிச்சா ஒரு பட்டன் தட்டுனா வந்துடும். அது மாதிரி எலக்ட்ரல் பாண்டில் வந்து யாருக்கு எவ்வளோ ரூபாய், எந்த கட்சிக்கு யார் எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு த்ரெஷ்ஹோல்டு போட்டால் வந்துடும். அப்படி ஒரு பர்டிகுலர்ஸ் கொடுக்கறதுக்கு 10 நிமிஷம் போதும். இதுக்கு 4 மாதம் அவகாசம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இதில் ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு தோணுது.
இப்போ எதனால அவங்க வெளியிட மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதனால யாருக்காவது ஒரு ஆதாயம் இருக்கலாம், ஆளுங்கட்சிக்கு ஒரு வேளை ஆதாயம் இருக்கலாம், ஆளுங்கட்சி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டலாம். இது ஒரு என்னுடைய assumption. I may be wrong or right. SBI கொடுக்க மாட்டேங்குன்னு சொன்னா நாட்டுடைய பொதுத்துறை வங்கியில மிகப்பெரிய 1ஆம் நம்பர்ல இருக்கக்கூடிய வங்கி. அந்த வங்கிக்கு எதிர்கட்சியோ மற்ற உதிரி கட்சிகளோ அழுத்தம் கொடுக்க முடியாது, ஆளுங்கட்சி கொடுக்க முடியும். அப்போ SBI கொடுக்க காலதாமதப்படுத்தப்படுத்த நமக்கு ஆளுங்கட்சி மேல தானே சந்தேகம் வரும். அதானே இயற்கை.
எல்லாம் அது bjp வேலை தான். bjp வந்து அந்த பத்திரத்தை வெளிவிடாத காரணமே bjp சேவ் பண்ணுறது தான். இன்னைக்கு மக்கள் வந்து அதெல்லாம் வெளி விட்டாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் அவங்க bjp அப்படிலாம் மறைக்கிறாங்க. அதை இதான்
அது SBI ஏன் அதை மறைக்கணும்னு பாக்குறாங்க?
மேலே அவங்க தானே madam head, finance minister control தானே மேடம் SBI எல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோலு. அதனால அப்படி மறைக்கிறாங்க. அவங்க சொல்கிறத தான் அவங்க அதிகாரிங்களாம் கேட்பாங்க. பவர்ஸ்ஃபுல்லாக அவங்க தானே, அப்படி மீறி அவங்கள மீறி எதுவும் இஷ்யூ பண்ண முடியாது அவங்களால. அதனால அப்படி சொல்கிறாங்க.
இல்ல, இப்போ எல்லாருடைய விவரங்களையும் தான் வந்து கோர்ட் வெளியிட சொல்லி கேக்குறாங்க.
கேட்குறாங்க, கேட்டாலும் பண்ண மாட்டாங்க மேடம்.
அப்படின்னு
அதிகாரம் அவங்க தானே, விட மாட்டாங்க. இப்போ முன்னெல்லாம் அதிகாரிங்க சொல்கிற பேச்சு தான் இப்போ இருக்கிற அதிகாரிங்களாம் அப்படிதான் கேட்குறாங்க. வெளிப்படையாக சொல்றதுல பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே கிடையாது. யாருமே அது மாதிரி பண்ணாங்கன்னா அவங்கள பனிஷ்மெண்ட் பண்ணி அவனை ஏதாவது மாட்டி ஏதாவது பனிஷ்மெண்ட் பண்ணி அவனை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இது bjp யுடைய பின்னணி தான் இது காரணம். ஆமாம் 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 ஆமாம், ஆளுங்கட்சி அவங்க தானே, அவங்க நிர்பந்தத்தின் அடிப்படையில் இவங்க அதை செய்கிறாங்க. அது நீங்கள் ஏன்னா அதிகமான ஃபண்டு அவங்களுக்கு தான் வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால் பெரும்பான்மையான பங்கு அவங்கள்ட்ட தான் இருக்குது. அவங்களுக்கு அது அதனால தான் இதை சொல்ல முடியும். எதிர்கட்சிகளுக்கு அவ்வளோ நிதி வரல. அதனால அதை நம்ம அவங்க உண்மையை மறைக்கிறதுக்காகவும் கருப்பு பணத்தில் பல விஷயங்கள் ஊழல்கள் சிக்கியிருக்கனாலையும் இதை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு SBI தயங்குது, அவ்வளோதான். பாஜக கண்டிப்பாக பயப்படுது. தேர்தல் இப்போ பெரிய முடிவுகள் எதிராட்டு போயிரும்ல. இது உண்மை தெரிஞ்சுன்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு சரியான ஒரு வாயில கிடைக்கக்கூடிய அவல் மாதிரி நல்ல அருமையான ஒரு மேட்ரு.
இதை வெளியிட்டால் ஆட்சிக்கு மட்டும் இல்லை, நிறைய காட்சிகளும் மாறும். அதனால் அதுக்கு பயந்து போய் தான், இல்லைன்னா நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இது நடக்குது. இது ஊழல், மிகப்பெரிய ஊழல்.
பாஜகவுக்கு தான் நிறைய பேர் பயப்படுத்தணும் செய்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறது எதுவோ அதை தான் நடத்துகிறாங்க. எல்லாத்துலேயும் இந்த சம்பவம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா சம்பவத்துக்குமே உச்ச நீதிமன்றம் இல்லை, எல்லாமே இந்தியாவே இன்னைக்கு அவங்களுடைய சொல்லுக்கு தான் ஆட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது, ஆடிட்டு இருக்கு. ஒன்றுமே பண்ண முடியாது. 6000 கோடி இல்லை, 60,000 கோடி இருந்தாலும் அதை வந்து அவங்க ஒன்றும் பண்ண போகிறதில்லை. இது மாதிரி எத்தனையோ கோடி நம்ம பார்த்துருக்கோம். லாரி லாரியாக பணங்கள் பிடிபட்டுச்சு, அதெல்லாம் எங்கே வெளியே வந்துச்சு? மக்களுக்கு அது எப்படி அதை என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி காட்டலையே அவங்க, எடுத்து காட்டலையே அவங்க.
எல்லாம் bjp கவர்மெண்ட் சரியாக இருக்கும், அதனால விடாமல் இருக்கும். இதில் என்ன இருக்குது? கட்டுப்படுத்தி தானே தேர்தல் கமிஷனே வச்சுருக்காங்க அவங்க வந்து. இதில் என்ன இருக்குது? உச்ச நீதிமன்றத்தையே கட்டு பண்ணுறாங்க, தேர்தல் எல்லாரையும் கட்டு பண்ணுறப்ப இதை கட் பண்ணுற பெரிய விஷயம் இல்லையா? இது ஈஸி தானே உங்களுக்கு. வெளியூருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே என்னென்ன பண்ணலாமோ அவங்களோட வேலையை காமிச்சு பண்ணிக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் என்ன இருக்குது?
அதுதான் கண்டிப்பா. அதான் வேற என்ன மலுப்பாத என்ன பண்ணும்? அப்ப நான் 6 மாசம் டைம் கேட்டா மலுப்புற வேலை தானே அது. எலெக்ஷன் வரைக்கும் எலெக்ஷனை தள்ளுவோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தான்.
இல்ல, பாஜக பயப்படுறாங்களா? SBI அதை வெளியிட்டாதான் தெரியும். பாஜக ஒருவேளை SBI வெளியிட்டு அந்த டீடைல்ஸ் வந்து அவங்க நிறைய டொனேஷன் வாங்குறாங்க. இப்போ இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்குல எலக்ட்ரல் பாண்ட் வந்து ஆளுங்கட்சிக்கு மட்டும் பணம் ஆதாயம் கொடுக்கறதுக்காக தான் எலக்ட்ரல் பாண்டே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணா எங்களுக்கும் வந்து பணம் வரும். எங்களுக்கு congress கட்சியோட கபில் சிபல் இதை வாதிட்டார் உச்ச நீதிமன்றத்தில். அபிஷேக் மனு சிங்வி அட்வொகேட் அவரும் வாதிட்டார். என்ன சொன்னாங்கன்னா, எலக்டோரல் பாண்ட் மூலமாக பணம் கொடுத்தால் அது ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் பலன் அளிக்கிறதா அமையும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு state bank இருக்கு, அவங்க வந்து congress க்கும் ஃபண்டு கொடுக்குறாங்க, bjpக்கும் ஃபண்டு கொடுக்குறாங்க. இங்க அந்த ஸ்டேட்டை பொறுத்த டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருக்கும் ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. congress க்கு அவங்க ஃபண்டு கொடுக்காங்கன்னா எவ்வளவு ஃபண்டு கொடுத்தாங்கன்னு bjpக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ நீ congress க்கு ஏன் இவ்வளவு ஃபண்டு கொடுத்த அப்படின்னு சொல்லி அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க. எலக்ட்ரல் பாண்டு கொடுத்தா அது தெரிஞ்சு போயிடும், கேஷா கொடுத்தா தெரியாது. அப்போ இது என்ன அப்படின்னா, எதிர்கட்சி வந்து வீக்கர் செக்ஷன், எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை, கேஷா கொடுத்தாதான் நாங்களும் எலெக்ஷன்ல செலவு பண்ண முடியுங்கிறது அவங்களுடைய வாதம். வங்கிகளுக்கு என்ன நிர்பந்தம்னா, எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொடுத்தால் bjpக்கு இவ்வளவு கொடுக்கும், congress க்கு இவ்வளவு கொடுக்கும் தெரிஞ்சு போயிடும். அப்ப எதிர்கட்சிக்கு ஏன் இவ்வளவு ஃபண்டு கொடுத்தேன்னு சொல்லி அதன் மூலமா நமக்கு ஆளுங்கட்சிட்டு இருந்து தொல்லை வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அவங்க எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தை வெளியிடவும் முடியல, இந்த கேஷ் டிரான்சாக்ஷனை கவர்மெண்ட் அனுமதிக்கவும் முடியாத நிலைமை இருக்கு.
இல்ல, இப்போ SBI வந்து இதை மழுப்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மலுப்பு தான் செய்யறாங்க, அதுல என்ன சந்தேகம்? உள்ளங்கை நெல்லிக்கனி.
வந்துட்டாங்கன்னா அவங்க ஓட்டு அடிபடுறாங்கல்ல, தேர்தல் பத்திரத்தை இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஓட்டு அடிபடும், மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஏற்கனவே பாஜகவுக்கு ஓட்டு வங்கியே கம்மி தானே இருக்குது தமிழ்நாட்டில். வளர்ச்சி வளர்ச்சின்றாங்க, வளர்ச்சின்றது கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தா மக்களுடைய ட்ரெண்ட் எப்படின்னு கேட்டால் முக்கால்வாசி இப்போ தான் டிஎம்கே தான் எல்லாருமே சொல்றாங்க. அதான்.
இல்ல, பாஜக ஊழலற்ற கட்சின்னு சொல்றாங்க.
இல்லை, பாஜக யார் சொன்னா அப்படி? பாஜக ஊழல் திளைச்ச கட்சி தானே. எல்லாமே அண்ணா சொன்ன மாதிரி ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தானே. அது மதவாதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய கட்சி. அது எப்படி ஏன் வெளியிட வேண்டியது தானே? 15 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொன்னவங்க ஒரு நபருக்கு அது எதுவுமே செய்யலையே. அதனால் பொதுத்துறை நிறுவனங்களே இல்லை இன்னைக்கு நாட்டில். எல்லாத்தையும் தனியார் மயமாக்கி வச்சுருக்காங்க. தாராள மையத்துக்கு உடைய உச்சகட்டம், புதிய வேலைவாய்ப்புகள் இல்லை. இன்னொன்று பல இன்னைக்கு ஒரு கோயிலை மதத்தின் அடிப்படையில் ஒரு கோயிலை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ராமர் கோயிலை வச்சு ராமர் கோயில் கட்டினா நாட்டில் முன்னேற்றம் வந்துருமா? அப்படி ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
இப்போ SBI வந்து modi அவர்களை காப்பாத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாஜகவே காப்பாத்துதா?
ஆமாம் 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 ஆமாம், எஸ், அதை காப்பாற்றுது, அவரை தான் காப்பாற்றுறாங்க. அது காப்பாற்றுறதுக்கான அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கான நடவடிக்கைகளை தான் இது ஈடுபடுறாங்க.
அது என்னமோ சந்தேகம் தான், பண்ண முடியாது.
ஏன் அவங்க பண்ண மாட்டாங்க? ஏன் மழுப்புறாங்க?
அது எல்லாருக்கும் தெரியும் தானே, மக்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். பண்ணாங்கன்னா அதில் அவங்களுடைய உண்மையான முகம் என்னங்கிறது வெளியே தெரியும். இப்போ கூட ஒரு ஆள் ரிசைன் பண்ணியிருக்காருல்ல,
தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையர், அது கூட அவங்களுடைய ப்ரெஷராக இருக்கலாம், அவங்களுடைய ஒரு இதாக இருக்கலாம்.
பாஜகவை அதான் காப்பாற்றணும்னு இல்லைம்மா. 2G Vinod ராய்க்கு என்ன கொடுத்தாங்க? ஆல் இந்தியா பேங்க் அசோசியேஷன் சேர்மனா ஆனாரு. 2G இது அவர் தான் வெளியே கொண்டு வந்தார். அவருக்கு இந்த மாதிரி பதவி கிடைச்சிது. அந்த மாதிரி மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவிக்காக நாளைக்கு திடீர்னு எம்பி ஆயிடலாம், ஒரு கவர்னராக கூட போடுவாங்க ஸ்டேட் பேங்க்கு ஹெட் ஆஃபீஸ் அந்த பெரிய ஆளை. அதனால அந்த மாதிரிலாம் பண்றாங்க. வேற என்ன, எல்லாம் பதவி ஆசை தான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பா பின்னடைவு ஏற்படுத்த தான் செய்யும். அதனால தான் இவ்வளோ லேட் பண்றாங்க. ஸ்டேட் பேங்க்கு 6 மாசம் டைம் கேட்டாங்க, புரியுதாம்மா? எக்கச்சக்கமான பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட எல்லாம் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா எக்கச்சக்கமான ஃபண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் வெளியே தெரிஞ்ச எதிர்கட்சிக்காரன் எடுத்து பேசுவான் இல்ல, அதனாலதான் அதை வந்து மறைக்கிறாங்க இப்போ.
இது வந்து கட்டாயம் கொடுத்துட்டே ஆகணும். வங்கி கணக்கில் அவங்க சொத்து மதிப்பு கூடுதலாக இருக்கும், ஒரு வரவு கொஞ்சம் கம்மியாக காமிச்சிருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஏக்கத்தோடு இருப்ப வாய்ப்பு இருக்குது. காமிக்கிறதுக்கு தயங்குவாங்க, முழு விவரத்தை கொடுக்கறதுக்கு தயங்குவாங்கல்ல, அதனால தான்.
முதல்ல எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிறது அதனுடைய அடிப்படை என்ன? எலக்ட்ரல் பாண்ட்னா ஏதோ பேங்க் பணத்தை எடுத்து கட்சிகளுக்கு கொடுக்குறதுன்னு அர்த்தம் கிடையாது. எலக்டோரல் பாண்டுங்கிறது யாரெல்லாம் கட்சி நிதி நான் கொடுக்குற விரும்பலாம், நீங்கள் கொடுக்க விரும்பலாம். அப்போ யார் யார் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது அக்கௌண்டபிலிட்டி வேணுங்கிறதா எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் வந்து ஒரு கட்சிக்கு 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்டேட் பேங்க்ல மட்டும்தான் அந்த தேர்தல் பத்திரம் கிடைக்கும். ரிசர்வ் பேங்க் வந்து ஸ்டேட் பேங்கை தான் அதுக்கு ஆத்தரைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பேங்க்லையுமே வாங்க முடியாது.
இந்தியாவுடைய பொதுத்துறை வங்கியில மிகப்பெரிய வங்கி ஸ்டேட் பேங்க்ங்கிறனால அவங்க ஆத்தரைஸ் பண்ணி இன்னார் வந்து ஒருத்தர் 1 கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்குறாரு, bjp கொடுக்குறாரு, congress உக்கு 2 கோடி ரூபாய் கொடுக்குறாரு. அப்ப இன்னாரு இந்த கட்சிக்கு இவ்வளவு நிதி கொடுத்தாருன்னு தெரிஞ்சிடும். நிதி பேங்க் கொடுக்கல, என்ன மாதிரி உங்களை மாதிரி பல பேர், பல கம்பெனிக்காரங்க, பல நிறுவனங்கள் நிதி கொடுக்குறாங்க. அப்ப யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள ஒருவேளை நாளைக்கு bjp ஆட்சிக்கு வந்தாலும் சரி, congress ஆட்சிக்கு வந்தாலும் சரி, யாரு யாருக்கு நிதி கொடுத்தாங்க விவரம் தெரிஞ்சா அவங்கள பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல. இப்போ அது கரண்ட் ஆளுங்கட்சி bjp, இப்ப வெளியிட முடியாத நிலைமை நிர்பந்தம் SBIக்கு.
இது நாளைக்கு வந்து வெளியிட சொல்லியிருக்காங்க, நாளைக்கு மாலைக்குள்ள. இது வந்து வெளியிடுறதுக்கு அவங்க முன் வருவாங்களா?
சொல்ல முடியாது மேடம், அது வெளியிட மாட்டாங்க
இல்ல அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாளைக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா உச்ச நீதிமன்றமே?
கண்டிப்பா. தேர்தல் ஆணையத்துக்கு ஒட்டி இன்னும் சொன்னா கூட அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சேஃப் கார்டன் பார்ப்பாங்க மேடம். அது அனாவசியமான வெளியிட மாட்டாங்க. அவங்களாம் வந்து சர்வசாதாரண ஆளு. அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் வெளியிட்டா என்ன வரும், என்ன நிலைமை வரும்னு அவங்களுக்கு தெரியும். அது எந்த congress கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், bjp கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், வெளியிட்டாங்கன்னா என்ன வரும். இப்போ congress கவர்மெண்ட்டு அதிகாரத்தில் இருந்தாலும் அவங்களும் இதுதான் பண்ணுவாங்க. எல்லாம் ஊழல், அரசியல் வந்தாலே ஊழலுக்காக தான் அரசியலுக்கே நிறைய பேர் வரான். நேர்மையான அரசியல் பண்ண அதிகாரிகளாம் யாருமே அரசியல்வாதி கிடையாது. யாருமே நேர்மையான அரசியல் பண்றவங்களாம் எல்லாம் வந்து ஒரு சம்பாதிக்கின்ற மைண்ட் செட்டப்ல தான் வராங்க மக்கள்.
அப்ப பாஜக ஊழல் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
பாஜக அது வந்து நம்ம எப்படி சொல்றது, அவங்க தெரியாத செய்யறாங்க, சில பேர் தெரிஞ்சு செய்யறாங்க, அவ்வளவுதான்.
அப்போ இந்த 6000 கோடி மதிப்பு உள்ளது அப்போ அவங்க மாட்டிக்கிட்டாங்களா
எல்லாருமே கண்டிப்பா கண்டிப்பா இதெல்லாம் ஏதோ விஷயங்க இருக்குது, அதனால வெளியிடாம இருக்கிறாங்க.
எல்லா கட்சியும் வாங்குறதுன்றது ஒரு பெரிய சின்ன சின்ன அமௌண்ட்டியா? பாஜக வாங்குறது 6,000 crore something வாங்கிருக்கிறாங்களே, 6,000 crore something. மற்ற கட்சியெல்லாம் எவ்வளோ வாங்கிக்குது? 6,000 600 கோடி அப்படிதான் வாங்கிறாங்க. இது எங்கேயோ போகுது, இதோட கணக்கு பார்த்தா எங்கேயோ போகுது. இவன் எதுக்காக பணம் கொடுக்குறான்? அண்ணாமலைக்கு எப்படி இப்போ 8 லட்சம் ரூபாய் மாசம் மாசம் ஏதோ ஃப்ரெண்டு கொடுக்குறான்னு சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரி இவங்க கொடுத்து அதனால உண்டான அனுகூலத்தை சம்பாதிக்கிறது தான் இதை கொடுக்குறாங்க. வேற என்ன இருக்கு? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கிற இந்த விழிப்புணர்வு மற்ற மாநிலத்துல இருக்குமா, வட மாநிலங்கள்ல இருக்குமான்றது எனக்கு சந்தேகம் தான்.
வட மாநிலம்?
புரியுதா? உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி இடத்துல உத்தரப்பிரதேசத்துல ஜெயிச்சிச்சுனாலே bjp ஜெயிச்சிடும், அது வேற. ஆனா எனக்கு அந்த மாதிரி விழிப்புணர்வு இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு படிப்பறிவு கம்மியா நம்ம ஸ்டேட் இருக்கிற மாதிரியோ சவுத்துல இருக்கிற மாதிரி மற்ற ஸ்டேட் இல்லை.
இல்ல இப்போ.